நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி 2024ஆம் வருடம் சித்திரை மாதம் 10ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். லண்டனில் தீப்பற்றி எரிந்த நிலையில் பயணித்த ரயில். கியூபாவிலிருந்து கனடாவிற்கு மாற்றி அனுப்பிய சடலத்தினால் சர்ச்சை. கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டத்தில் மாற்றமில்லை என பந்துல குணவர்த்தன தெரிவித்தார். சஜித்துடன் விவாதத்திற்கு தயார் என தேசிய மக்கள் சக்தி அறிவித்தது. சாத்தியமற்ற திட்டங்களை அரசு செயல்படுத்துகிறது என GL Peiris கூறியுள்ளார். மலேசியாவில் கடற்படை ஹெலிகாப்டர்கள் மோதி விபத்து. தைவானில் மீண்டும் நிலநடுக்கம். அடுத்தடுத்து பலமுறை அதிர்ந்ததால் மக்கள் அதிர்ச்சி. நடிகர் சங்க கட்டிட பணிகளுக்கு சிவகார்த்திகேயன் 50 லட்சம் ரூபாய் நிதியுதவி. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். ஒன்டாரியோவில் உள்ள லண்டனில் ஞாயிற்றுக்கிழமை இரவு 10:49 மணி அளவில் பற்றி எரிந்தபடி பயணித்த ரயில் ஒன்றை கண்ட பலர் அவசர உதவியை அழைத்தனர். என்றாலும் நீண்ட தூரம் பயணித்த பிறகே அந்த ரயில் நின்றது. ரயில் பாதைகளில் தண்டவாளங்களுக்கிடையே பாதிக்கப்படும் மரக்கட்டைகள் தீப்பற்றி ரயில் பெட்டிகள் எரிந்த நிலையில் அபாயத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ள பொருட்கள் இருந்த பெட்டிகளுக்கு தீ பரவாமல் தடுப்பதற்காக ரயில் பணியாளர்கள் தீப்பற்றிய 5 பெட்டிகளை கழற்றிவிட்டுள்ளனர். 10 தீயணைப்பு வாகனங்களுடன் சுமார் 28 தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் இறங்கியதுடன் அப்பகுதியில் கடும் புகை சூழ்ந்ததால் ஜன்னல்களை மூடிக்கொண்டு வீடுகளுக்குள் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு எச்சரித்தனர். திங்கட்கிழமை 12:30 மணிக்கு புகை முற்றிலும் விலகிய பிறகே மக்கள் வெளியே வர அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தின் பின்னணியில் சதி ஏதேனும் உள்ளதா என்பது தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கியூபாவில் உயிரிழந்த கனடியர் ஒருவரின் சடலம் மாற்றி அனுப்பி வைக்கப்பட்டதனால் குடும்பத்தினர் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளது. விடுமுறையை கழிப்பதற்காக மொன்றியலைச் சேர்ந்த ஒருவர் கியூபா சென்றிருந்த போது அங்கு உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்த நபரின் சடலத்திற்கு பதிலாக வேறு ஒருவரின் சடலத்தை கியூபா அதிகாரிகள் கனடாவிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். பாராஜ் அல்லாஹ் ஜார்ஜோர் என்ற நபரே இவ்வாறு கியூபாவில் உயிரிழந்திருந்தார். தந்தையின் இறுதி கிரியைகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் வேறு ஒருவரின் சடலமே கிடைக்கப்பட்டது என குறித்த நபரின் மகளான மிரிமியம் ஜார்ஜோர் தெரிவித்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் 22ஆம் தேதி மாரடைப்பு காரணமாக தமது தந்தை கியூபாவில் உயிரிழந்தார் என அவர் தெரிவித்துள்ளார். சடலத்தை பெற்றுக் கொள்வதற்காக $10,000 செலுத்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை முன்னாள் ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்சவினால் ஆரம்பிக்கப்பட்ட கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டத்தை தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எவ்வித மாற்றமும் இன்றி தொடர்வதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். ஹோமாகம பகுதியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயற்குழு கூட்டத்தில் அமைச்சர் இதனை தெரிவித்தார். நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை மற்றும் நெடுஞ்சாலைகளின் வருமானம் மற்றும் கடனை செலுத்துவதற்கான கால அவகாசம் குறித்து அமைச்சர் தனது கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க ஆகியோருக்கு இடையில் நடைபெறவுள்ள விவாதத்திற்கான திகதிகளை தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. அதற்கமைய எதிர்வரும் மே மாதம் 7, 8, 9, 13 மற்றும் 14ஆம் திகதிகளில் விவாதத்தை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவிற்கு தேசிய மக்கள் சக்தி கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. திகதியை தெரிவிப்பு செய்வதன் பின்னர் நேரம், விவாதத்திற்கான காலப்பகுதி, இடம் மற்றும் விவாதம் ஒளிபரப்பாகும் தொலைக்காட்சி என்பன தொடர்பில் தீர்மானிக்க முடியும் என அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வீழ்ச்சி அடைந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப தற்போதைய அரசாங்கம் நடைமுறையில் சாத்தியமற்ற திட்டங்களை செயல்படுத்துவதாக சுதந்திர மக்கள் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் GL Peiris தெரிவித்துள்ளார். உலகில் உள்ள எந்த ஒரு நாடும் இவ்வாறான திட்டங்களை இதுவரை நடைமுறைப்படுத்தியதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் இந்த நிலை தொடர்பில் தான் கவலை அடைவதாக நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது GL Peiris கூறியுள்ளார். மலேசியாவின் லுமுட் நகரில் கடற்படை தளத்தில் ராயல் மலேசியன் கடற்படை அணிவகுப்பு ஒத்திகை இன்று நடந்தது. அப்போது நடுவானில் 2 கடற்படை ஹெலிகாப்டர்கள் மோதி 10 பேர் வரை உயிரிழந்தனர். நடுவானில் ஹெலிகாப்டர் ஒன்று மற்றொரு ஹெலிகாப்டரின் காற்றாடி மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் 7 பேரை ஏற்றிச் சென்ற HOM M503 3 ரக ஹெலிகாப்டர் ஓடுபாதையில் கீழே விழுந்ததில் 7 பேரும் உயிரிழந்தனர். அதேபோல் 3 பேரை ஏற்றிச் சென்ற ஃபெனக் M5026 ரக ஹெலிகாப்டர் நீச்சல் குளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் இருந்த யாரும் உயிர் பிழைக்கவில்லை. உயிரிழந்த 10 பேரும் கடற்படை வீரர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தைவானின் கிழக்கு பகுதியான ஹுவாலினில் இன்று அதிகாலை நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 6.3 பதிவான இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து அடுத்தடுத்து பலமுறை நில அதிர்வு ஏற்பட்டது. இதனால் மக்கள் அச்சத்தில் வீதிகளில் தஞ்சமடைந்தனர். இந்த நிலநடுக்கத்தால் உயிரிழப்பு ஏதும் ஏற்பட்டதாக இதுவரை தகவல் இல்லை. தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் கட்டிடப் பணிகளுக்காக நடிகர் சிவகார்த்திகேயன் 50 லட்சம் ரூபாய் நிதியுதவி அளித்துள்ளார். இது தொடர்பாக நடிகர் சங்கம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினர் சிவகார்த்திகேயன் நடிகர் சங்க புதிய கட்டிடப் பணிகளை தொடர்வதற்காக சங்கத்தின் வைப்பு நிதியாக தனது சொந்த வருமானத்தில் இருந்து 50 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் நாசர் மற்றும் பொருளாளர் கார்த்தியிடம் வழங்கினார். அவருக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.